கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. Thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தத்தி தத்தி ஓடி வரும் தவளையாரே, கொஞ்சம் தயவு செய்து நின்றிடுவீர் தவளையாரே.
தாவிச் செல்லும் தவளைகள் நடந்துசெல்லாமல் தாவிச் செல்லும் காரணம் என்ன? தவளை ஒரு விலங்காக நமக்கு நன்கு பழக்கப்பட்ட ஒன்று. குழந்தைகள் அதை பார்த்தவுடன் ரசிக்கின்றார்கள். ஆனால் அதை சற்று கவனமாக பார்த்தீர்களா? தவளை எப்போதும் நடந்துசெல்லாது, தாவித் தாவித்தான் நகர்ந்து செல்கின்றது. அதுவே அதன் அடையாளமாகவும் இருக்கின்றது. ஆனால் ஏன் தவளைகள் நடந்துசெல்லாமல் தாவிச் செல்கின்றன? இப்போது நாம் அதன் பின்னணியில் உள்ள அறிவியலை பார்ப்போம். தவளையின் உடல் வடிவமைப்பு. தவளையின் உடலமைப்பு தான் முதன்மையாக அதற்கு ஏற்ப செயல்படுகின்றது. பின்னங்கால்கள் முன்கால்களை விட மிகவும் நீளமானவை. பின்னால் உள்ள தசைகள் மிகவும் வலிமையானவை. உடல் மிகவும் இலகுவாகவும் நன்கு இழுக்கும் தன்மை உடையதாகவும் உள்ளது. இந்த மூன்றும் சேர்ந்து தவளையின் தாவும் இயந்திரம் போல வேலை செய்கின்றன. நடப்பது தவளைக்கு இயலாமையாக உள்ளது. தவளைகள் சிறிதளவு நடக்க முடியும், ஆனால் அது மிக நெளிவான, மெதுவான மற்றும் பாதுகாப்பு இல்லாத நடைதான். அதனால்தான் இயற்கையாகவே அவை தங்களை மிக வேகமாக நகர்த்தும் மற்றும் தப்பிக்கும் வழியை கண்டுபிடித்து உள்ளன. அதுவே தாவுதல். தாவும் பயன் என்ன? ஆபத்தில் இருந்து தப்பிக்க வேகமாக தாவி எங்கேயாவது பதுங்கிவிடலாம். தேவைக்கு ஏற்ப வேகமாக செல்லுதல். ஆம், இரையாகப் போகும் உயிரினங்களை பிடிப்பதற்கு அல்லது எதிரியிடமிருந்து தப்பித்து ஓடுவதற்கு. மோசமான நிலத்தில் நகர்தல். களிமண், புழுதி, நீர்ப்பரப்புகளில் நடக்க முடியாது, ஆனால் தாவிச் செல்ல முடியும். ஆற்றலின் சிக்கனம். ஒரு பெரிய தாவலால் பல அடி தூரம் செல்லலாம். இது நடையை விட குறைவான ஆற்றலுடன் அதிக தூரம் செல்ல முடிகின்றது. சுவையான அறிவியல் அடிப்படை. தவளைகள் தாவும் போது அவைகளின் முழங்கால் மற்றும் தொடை தசைகள் இணைந்து சுருங்கி வேகமாக நீட்சி அடைகின்றன. அந்த வேகமான நீட்சிதான் விசை மற்றும் வேகத்தை உருவாக்குகின்றது.
தவளைகள் கடுமையான நிலத்தில் எப்படி தாவுகின்றன? தவளையின் காலில் உள்ள வட்டு வடிவ சப்பையான நகங்கள் தாவும்போது நிலத்தை பிடித்து கொள்ள உதவுகின்றன. அவை மழை, சாரல் மற்றும் இழுக்கும் இடங்களில் கூட தங்களை நிலைத்து கொள்ள வல்லமை கொண்டது ஆகும். நிறைவாக, தவளைகள் தாவுவது ஒரு வேடிக்கை மாதிரி தெரிந்தாலும் அதற்கு பின்னால் தயாராக வடிவமைக்கப்பட்ட இயற்கையின் பயிற்சியும் இருக்கின்றது. உடல் அமைப்பு, தசை வலிமை, இடத்தின் தோற்றம் மற்றும் பாதுகாப்பு அனைத்தையும் இணைத்துச் சொன்னால் தாவுதல் தவளைகளுக்கான இயற்கை நடைதான். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.